உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் மற்றவர்களிடம் தீர்வை தேடாதீர்கள். உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக் கொள்ளுங்கள். உன் மனபலத்தை இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் உன் தைரியத்தை விட்டு விடாதே. சிலர் வாழ்வில் தனக்கு யாரும் வேண்டாம் என்ற மனநிலைக்கு வருவதற்கு காரணம் பல பேரின் ஏமாற்றங்கள் தான். ஒருவன் அசிங்கப்பட்ட பிறகும் அமைதியாக இருக்கின்றான் என்றால் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம். நம் கடின உழைப்பு சில நேரங்களில் நமக்கு வெற்றியை தராவிட்டாலும் வெற்றிக்கான வாய்ப்பை சுலபமாக்கும். உன் முயற்சிக்கு முன்னால் மற்றவர்களின் ஏளன பேச்சுக்கள் ஒன்றுமில்லாமல் போகும். ஆக்கப்பூர்வமான காரியங்களில் உன் கவனத்தை செலுத்து. அமைதியாக செல்லும் நதி போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும்.